உலக பொருளாதாரத்தில் முதல் இடத்தில் இருப்பது அமெரிக்கா. அது எல்லோரும் அறிவோம். இங்கே உள்ள வாழ்க்கை தரம், இந்த நாட்டு வசதிகள் வேறு எந்த நாட்டுக்கும் இணையாகாது. எனவே தான் இங்கே வந்தவர்கள் திரும்ப செல்வதில்லை. இன்றைக்கு நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் புறநகர் பகுதியில் ஒரு வீடு கட்டுமான பொருட்கள் விற்கின்ற கடைக்கு வந்திருக்கின்றேன். இங்கே கிடைக்கின்ற பொருட்களை எல்லாம் தேர்வு செய்து கட்டுமான நிறுவனத்திற்கு கொடுத்து விட்டால் மூன்று மாதத்தில் வீட்டை கட்டி முடித்து விடுகிறார்கள். முழுமையும் மர வீடு தான், அட்டைகள் தான், சில பொருட்கள் மட்டும்தான் கல், சிமெண்ட், செங்கல். இங்கே கிடைக்கக்கூடிய சில பொருட்களை உங்களுக்கு காண்பிக்கின்றேன், பாருங்கள்.
ஆளுங்க மட்டும்.
இவையெல்லாம் குளியல் அறைக்கு தேவையான பொருட்கள். வாஷ் பேசின், கண்ணாடி குளியல் அறைகள், கழிப்பறை மூடிகள், கழிப்பறைகள், வீடை தூய்மை செய்யும் கருவிகள், துணி துவைப்பதற்கு, வீட்டு கட்டுமான வீடு சமையலறை பொருட்கள், ஹோம் டெக்கோ. இப்படி ஒரு கடையை நான் பார்த்ததே இல்லை.